என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் விதை முளைக்குமா, விதையை தேடி நீர் வருமா, நீரை தேடி காற்று வருமா, அத்தனையும் கைப்பிடித்துக் கொண்டு வானத்தை நோக்கி பயிர் வருமா என்று ஒரு மலை அடிவாரத்தில், மலைச்சாரலில் ஒரு கல்வி நிலையத்தை தேர்ந்தெடுத்து ஏன் முளைக்காது, விதைக்கிற முளை கூட பத்து மாதங்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறது. இதோ ஆயிரம் ஆண்டுகள் லட்சியமிக்க எங்கள் மகளிரை உருவாக்குகிற ஒரு கல்வி நிலையம்தான் டிரினிட்டி கல்வி நிறுவனம் என்பதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்பதை தெரிவித்துக் கொள்ளலாம். அருகில் மலை இருக்கிறது, மலை நம்மை காட்டிலும் உயர்ந்திருக்கிறது. இந்த உயரத்தை எட்டி பிடிக்க முடியுமா என்று ஒரு கிராமத்து அகல் விளக்கில் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்துகிற குடும்பத்திலே இருந்து சைக்கிள் கூட வாங்க முடியாமல், பாதணிகள் அணியாமல் நடந்தே வந்து படித்து போகிற ஒரு பெண்ணுடைய வரலாற்றை மாற்றி காட்ட முடியும் என்ற நம்பிக்கை விதையை தந்ததுதான் டிரினிட்டி கல்வி நிறுவனங்கள் என்பதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளலாம். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த முதல் மாணவி இந்த சிகரத்தை பார்த்து, இந்த மலையை பார்த்து மலைத்து போய் நின்று விட்டாள். இதுபோல் உயர முடியுமா என்று நினைத்த அந்த சித்தர் மலைதான் இன்றைக்கு தன் உயரத்தை குறைத்து கொண்டு எங்கள் பெண் உயரம்தான் எங்கள் தெய்வத்தின் உயரம் என்பதற்காக எங்களுக்கு காவலாக இருக்கிற ஒரு மலை அடிவாரத்தில் காட்சி தருகின்ற ஒரு மௌன தவம் செய்கிற ஆலயமாக காட்சி தருவதுதான் டிரினிட்டி மகளிர் கல்லூரி என்பது. அதனுடைய வெள்ளி விழாதான் இன்றைக்கு உங்கள் முன்பு நிறைவு நாளில் உங்களை பார்த்த ஆனந்தத்தில் உங்கள் கண்களில் பெறுகின்ற மகிழ்ச்சியோடு இந்த விழாவை கொண்டாடி வருகிறோம். தெய்வம், பெண் இரண்டும் ஒன்றுதான். பெண் சக்தி படைத்தவள், எங்கெங்கு காணிலும் சக்தியடா என்று முழங்கியவர்கள். எங்கும் பெண்தான், தெய்வமும் பெண்தான். இல்லை இல்லை, இந்த வெள்ளி விழாவில் நாங்கள் தெய்வத்தை காட்டிலும் ஒரு படி மேலே எங்கள் பெண் சக்தி இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிற காலமாக இந்த காலம் மாறி இருக்கிறது. ஒரு பெண் எப்படி தெய்வத்தை விட உயர்ந்தவளாக இருக்க முடியும்? இருக்க முடியும். தன்னம்பிக்கையா, துணிச்சலா, எதனால் சொல்கிறீர்கள்? ஒரு தெய்வத்தை காட்டிலும் ஒரு பெண் உயர்ந்திருக்க முடியுமா? முடியும், முடியும், முடியும். ஏன் முடியாது? ஆலயத்திற்குள் நுழைந்தால் மண்டபம் இருக்கிறது, மண்டபத்திற்குள் கருவறை இருக்கிறது, கருவறைக்குள் தான் தெய்வம் இருக்கிறது, கருவறைக்குள் தான் தெய்வம் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு பெண்ணினுள்ளும் கருவறை இருக்கிறதே, எது உயர்ந்தது என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். தெய்வத்தை காட்டிலும் உயர்ந்தவள் எங்கள் பெண் என்பதற்குத்தான் கிராமப்புற பெண்களுக்காக இந்த கல்வி நிலையத்தை தொடங்கி அற்புதமாக இருபத்தைந்து ஆண்டு காலம் பாதை மாறாமல் பண்பாட்டோடு நடந்து கொள்ளுகிற இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக யாரை அழைக்க வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் பெண் சக்தி தான் எங்களை ஆட்சி கொள்கிறது. அந்த பெண் தெய்வங்களை அழைத்து கொண்டாடுகிற விழாதான் பெண்மைக்குரிய திருவிழா என்பதற்காக இந்த விழாவை ஏற்பாடு செய்து நம் கல்லூரியுடைய கல்வி இணை இயக்குனர் டாக்டர் சிந்தியா செல்வி அவர்களை அழைத்திருக்கிறோம். அவர்கள் சிந்தியா செல்வி அல்ல, அவர்கள்தான் இந்தியா செல்வி என்பதை புரிந்து கொள்ளுகிற ஒரு அற்புதமான தருணம். மிக அற்புதமாக கணினி அறிவியல் தான் படித்தார். கல்லூரி கல்வி இணை இயக்குனர் ஆயிருக்கிறார். உதவி பேராசிரியராக, இணை பேராசிரியராக, முதல்வராக, கல்லூரி கல்வி இணை இயக்குனர் நிதி நிர்வாகத்தில், ஏன் போகிற கல்லூரியிலெல்லாம் புதுமை விதைகளை நட்டு வைக்கிற ஒரு புதுமை பெண்தான் சிந்தியா செல்வி என்கிற அற்புதமான ஒரு பெண் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அழைப்புதல் தருவதற்கு தொலைபேசியில் அழைத்தோம். எத்தனை மணிக்கு வருகிறீர்கள் என்றால், பத்து மணி தொடங்கி பத்தரைக்குள் வந்து விடுவோம் என்றால் உள்ளே நுழைந்தோம். ஆசனத்தில் அமர்ந்த காட்சியை பார்த்தபோது நேரம் தவறாமையை யாரிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அது சிந்தியா செல்வி அவளிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பண்பாடு நினைந்தவராக, பார்த்தவுடன் புரிந்து கொள்ளுகிறவராக, எந்த பணியும் திறம்பட செய்கிறவராக, எல்லோரையும் அரவணைத்து செல்கிறவராக, ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உள்ளன்போடு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் அன்பு பாராட்டுகிற ஒரு தாயுள்ளம் கொண்டவராக இன்றைக்கு அவர் இருக்கிறார். ஏறக்குறைய அரசு பணியில் மட்டும் முப்பத்தைந்து ஆண்டு காலம் நிறைவு செய்த ஒரு பேராசிரியர் நம்முடைய சிந்தியா செல்வி ஒருவரைத்தான் குறிப்பிட முடியும். அற்புதமான தொடர்ந்து பல்வேறு கல்லூரிகளில் முதல்வராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு எங்கள் கல்லூரி நேக்கில் ஏ பிளஸ் வாங்கியிருக்கு அப்படின்னு எங்கள் சேர்மன் பெருமையோடு சொன்னார். அந்த நேக் கமிட்டியினுடைய சேர்மனாக இருந்தவரும் சிந்தியா செல்விதான் என்பதும் பெருமைக்கு உரியவராக இருக்கிறார். கல்லூரியில் பணியாற்றுகிற பொழுது எந்த பணியும் இழுத்து செய்கின்ற ஆற்றல் உடையவர்கள். அப்படியே பட்டியல் விட்டுட்டே போனால் நிறைய joint director finance, principal grade, principal grade ஒன்று, principal grade two, joint regional director, principal F A C என்று ஒவ்வொரு நிலையிலும் உயர்ந்து கொண்டே போகிறார். ஒரு பெண் நினைத்தால் உயர்ந்து கொண்டே போக முடியும் என்பதற்குத்தான் அவருடைய ஆற்றல் இங்கே திகழ்ந்திருக்கிறது. பெருமைக்குரிய சிறப்பு விருந்தினர்களே, எங்கள் கல்வி நிர்வாகமும் அப்படித்தான். இங்க இருக்கிற ஒன்பது தெய்வங்கள் தான் இந்த மூன்று கல்வி நிலையத்தையும் கட்டி காக்கிற தெய்வமாக இருக்கிறது. எங்கள் அத்தனை பேரும் எழுந்தருளி இருக்கிற அற்புதமான தருணம் இது. எங்க இந்த வெள்ளி விழா நிகழ்ச்சிகள் என்பது நாளை நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற நேரத்திலும் இதே பெருமகன்கள் மேடையில் இருந்தால் எங்கள் தெய்வம் எங்களுக்கு காட்டுகிற கருணை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, ஒரு அற்புதமான முதன்மை விருந்தினராக, கல்லூரி கல்வி இணை இயக்குநராக செல்லுகிற இடமெல்லாம் தன்னுடைய பணிவால் அன்பால் புகழ் பெற்றிருக்கிற எங்கள் கல்லூரி இணை இயக்குனர் சிந்தியா செல்வி அவர்கள் வந்திருப்பது இந்த கல்லூரிக்கு இதுதான் முதல் முறை வருவது பெருமைக்கு உரியது. வந்த பின்பும் இந்த கல்லூரி பெருமை நிறைந்த கல்லூரியாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதன்மை விருந்தினரை அறிமுகம் செய்து சிறப்பித்த ஐயா அவர்களுக்கு.